பிரச்சனை இல்லாத யாராவது ஒரு ஆளை காட்டுங்க. உங்கள் ஊரில் இல்லை உங்கள் வீட்டில், வெளியில், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. அவங்கவுங்க லெவலுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணிவிட்டு வெளியில் ஜெயிச்சு வராங்கிறது தான் வாழ்க்கை. உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரே பண்ணுங்கள். அடுத்த பதினஞ்சு மணி நேரத்துக்கு நான் சொல்கிற இந்த அஞ்சு விஷயங்களை உங்கள் மனசில் அதிகமாக ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா just three days, maximum seven days, அதிகபட்சம் இருபத்தோரு நாளில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் வரும், ஓகேங்களா? ஒருத்தருக்கு வேலையில் வரும், ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்குள்ளே வரும், ஒருத்தருக்கு கணவன் மனைவிக்குள்ளேயே வரும், ஒருத்தர் பசங்க, ஒருத்தர் ஸ்கூல் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இல்லை காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, வேலை செய்கிற இடத்துல, அந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள். ஒரு சிலர் கடன் கொடுத்து கடன் கட்ட முடியாத சூழ்நிலைகள் இருப்பாங்க. ஒரு சிலர் பணம் தான் கொடுத்துருப்பாங்க, அவன் பணத்தை ஏமாற்றிருப்பான். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படுது. இந்த சூழ்நிலையிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சொல்யூஷன் வந்திருக்கா? வரலைன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அடுத்த பதினஞ்சாவது நிமிஷத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் வந்தே தீரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு சிம்பிளான புரிதல் தன்மை. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னாங்க, எதனால் உங்களுக்கு சொல்யூஷன் வரல, என்ன காரணம்? ரெண்டாவது, அந்த காரணத்தை கிளியர் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு அஞ்சே ஸ்டெப்பு, அஞ்சே அஞ்சு பயிற்சி சொல்கிறேன், நீங்கள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். என்னென்னு பார்க்கலாங்களா? என்ன காரணம், ஏன் நடக்கலை? ஏன்னா உங்களுக்கு கோயிலுக்கு போக தெரியும், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த இறைவன் கிட்ட உங்களுக்கு பிரார்த்தனை செய்கிறீங்க, ஜாதகம் பார்க்குறீங்க, எல்லாமே தெரியுது, ஏன் நடக்கலை? காலையில் எந்திரிக்கிறீங்க, பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், எட்டு மணி நேரம் கழிச்சிருங்க, நம்ம தூங்கிடுவோம். மிச்சம் இருக்கிறது பதினாறு மணி நேரம். பதினாறு மணி நேரத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ப்ரே பண்ணுறீங்க. இறைவன்கிட்ட உங்கள் தேவைகள் என்ன, வேலை விஷயமா இருக்கட்டும், இல்லை தொழில் விஷயமாகட்டும், இல்லை இஎம்ஐ கட்டுற விஷயமாகட்டும், இல்லை புருஷன் பொண்டாட்டி சண்டையாகட்டும், இல்லை மாமியார் பிரச்சனை, மருமக பிரச்சனை, இல்லை பணம் வர வேண்டியது, கொடுக்க வேண்டியது, எல்லா தேவைகளையும் கேட்குறீங்க. ஆஃப் அன் ஹவர் டெடிக்கேஷனாக கேட்குறீங்க. ஆனாலும் ஏங்க நடக்கலை? ஏன் நடக்கலைங்கிற அது அது எதனால் நடக்கலைங்கிறத ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. காலையில் ஆஃப் அன் ஹவர் இறைவன்கிட்ட கேட்டீங்க, இது இது வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க. பதினாறு மணி நேரத்தில் ஆஃப் அன் ஹவர் ப்ரே பண்ணிட்டீங்க. மிச்சம் இருக்கிற மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செயல்படுத்துறீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை வச்சு புலம்பிகிட்டே இருக்கிறது. என் புருஷன் இப்படி பண்ணிட்டான், என் வேலை செய்கிற இடத்துல இது பண்ணிட்டான், அது மட்டும் என் மாமியார் பண்ணலைன்னா நான் நல்லா இருந்திருப்பேன், என் கணவர் நல்லவர் தான், எங்கள் மாமியார் தான் சொல்லித்தராங்க, என்ன நகை வாங்கிட்டு ஏமாற்றிட்டான், இந்த மாதிரி பல பிரச்சனையை ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போச்சு. இறைவன் கிட்ட கேட்டுட்டீங்க, எனக்கு இதுக்கெல்லாம் சொல்யூஷன் வேணும்னு கேட்டீங்க. மிச்சம் இருக்கிற பதினஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷம் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை வச்சு மனசுக்குள்ளே ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்களை நிறைய வச்சுருக்கீங்க. ஒரு சிலர் என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, யாராவது இருந்தால் கூப்பிட்டு வச்சு அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, என் புருஷன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அதை பேசிக்கிட்டே இருக்கிறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிரச்சனையை நினச்சிக்கிட்டே இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயத்திலேயே இருப்பாங்க. காலையில் வேறு ஒரு ஆஃப் அன் ஹவர் ப்ரே பண்ணியிருக்கீங்களா, அந்த இறைவன், நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம், அந்த கடவுள், சரி ஏதோ இந்த அம்மா கேட்டிருக்கு, இந்த ஐயா ஏதோ கேட்டிருக்காரு, சரி நம்ம கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வரும். மொத்தம் பதினாறு மணி நேரம் நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கும். ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கோ இறைவன்கிட்டயோ நம்மக்கிட்ட பேசாது. நீங்கள் சாமிக்கிட்ட பேசியிருக்கீங்களா? பேசாது. அது வந்து பார்க்கும். சரி பதினாறு மணி நேரத்தில் இந்த அம்மா எந்த மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கும். பார்த்தா ஆஃப் அன் ஹவர் என்னென்ன தேவைங்கிறத கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் இருக்கிற பதினஞ்சு மணி நேரம் முப்பது நிமிஷத்தில் வருத்தத்தை வேதனையை அதிகமாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இறைவன் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? உங்கள் மனசில் பதினாறு மணி நேரத்தில் பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேலே இதை பற்றி நினச்சிட்டு இருந்திருக்கீங்க, அப்போ இதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பத்து மடங்கு அதிகமாக கொடுத்துட்டு போயிடும். அன்றைக்கி சாயந்தரமே வீட்டில் சண்டை. கடன் கேட்காதவன் கடன் கேட்பான், ஏற்கனவே பணம் கொடுத்தவன் வந்து டார்ச்சர் பண்ணுவான். நீங்கள் யாருக்காவது பணம் தரணும், அது ஒரு பிரச்சனையாகும். இது நடந்தே தீரும். காரணம், என் மனசில் பதினஞ்சு மணி நேரத்தில் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை நான் திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன், இல்லை டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அதை பற்றியே நான் முழுவதும் என்னோடய மனசு அதுலேயே செயல்பட்டுட்டு இருந்ததுனால இந்த இறைவன் எனக்கு மேலே இருக்கிற சக்தி பத்து மடங்கு அதிகமாக கொடுத்துட்டு போச்சு. இவ்வளோதாங்க காரணம். அப்போ என்ன ரீசன், எதனால் உங்கள் தேவைகள் நடக்கலை? பிரச்சனைகள் என்ன ஆகிடும்னா அதிகமாகிடும், நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கும். எல்லாருக்குமே வருஷங்கள் போக போக பிரச்சனைகள் குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும் வருஷங்கள் அதிகமாக அதிகமாக பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கும். காரணம் என்னன்னா உங்கள் மனசு தெளிவாக இல்லை. புரியுதுங்களா? உங்கள் மனசில் ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை நினச்சிட்டே இருக்கிறதுனால அந்த இறைவன் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னு வந்து கொடுக்க வந்திருக்கோம். ஆனால் எது அதிகமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்க்கும், அதையே சிறப்பாக பத்து மடங்கு அதிகமாக கொடுத்துட்டு போயிடுது. இவ்வளோதாங்க சயின்ஸ். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து நான் சொல்கிற அஞ்சே டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மனசு ஃபஸ்ட்டு தெளிவாயிடும். நடந்து போச்சுங்க, அது ஏற்கனவே நடந்து முடிஞ்சு போச்சு, அதை ஏன் நினச்சிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் கேட்டால் வந்து பார்க்கும் பொழுது அந்த பதினஞ்சு மணி நேரத்தில் உங்கள் தேவைகளை மட்டும், பிரச்சனைகள் எல்லாம் எல்லாருக்குமே இருக்குங்க. பிரச்சனை இல்லாத யாராவது ஒரு ஆளை காட்டுங்க. உங்கள் ஊரில் இல்லை உங்கள் வீட்டில், வெளியில், உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் யாருமே கிடையாதுங்க. எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. அவங்கவுங்க லெவலுக்கு பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணிவிட்டு வெளியில் ஜெயிச்சு வராங்கிறது தான் வாழ்க்கை.
ஸோ உங்கள் மனசு மட்டும் தெளிவாக இருந்தால், அந்த பதினஞ்சு மணி நேரத்தில் உங்கள் தேவைகளை மட்டும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருந்தால் வந்து பார்க்கும் இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்துட்டு பத்து மடங்கு அதிகமாக நல்லதை கொடுத்துட்டு போயிடுச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுங்க. இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. ஸோ இந்த மனசு தெளிவுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற அஞ்சு விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஈஸியான ப்ராக்டிஸ். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரே பண்ணுங்கள். அடுத்த பதினஞ்சு மணி நேரத்துக்கு நான் சொல்கிற இந்த அஞ்சு விஷயங்களை உங்கள் மனசில் அதிகமாக ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா just three days, maximum seven days, அதிகபட்சம் இருபத்தோரு நாளில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயங்கள் கண்ட்ரோல் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் கண்ட்ரோல் டெக்னிக்? நமக்கு பேரெல்லாம் அவசியம் இல்லைங்க, என்ன செயல்படுத்தணும்னு நான் சொல்லிடுறேன். அதாவதுங்க, எந்த ஒரு செயல்பாடுகள் எந்த ஒரு வேலை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான செயல்பாடுகள் இருக்கும். ஒன்று வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது எந்த வேலை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஒன்றா அந்த வேலையில் நம்ம கண்ட்ரோலில் சில வேலைகள் இருக்கும், நம்ம கண்ட்ரோலுக்கு வெளியில் சில வேலைகள் இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இதுதான் கண்ட்ரோல் டெக்னிக். அதாவது என்னுடைய கண்ட்ரோலில் சில வேலைகள் இருக்கும், என்னுடைய கண்ட்ரோல் இல்லாமல் சில வேலைகள் இருக்கும். அந்த வேலை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நான் எக்ஸாம் எழுதுகிறேங்க, அடுத்த வாரம் எனக்கு எக்ஸாம், திங்கட்கிழமை எனக்கு எக்ஸாம், நடுவில் ஒரு வாரம் இருக்குது, எக்ஸாமுக்கு நூறு மார்க்குன்னு சொல்லி டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. இப்போ என்னோடய வேலை என்ன, என்னோடய கண்ட்ரோலில் என்னென்ன இருக்குது லிஸ்ட் அவுட் போடுங்க. இப்போ என்னோடய கண்ட்ரோலில் என்ன சிலபஸ்ன்னு நான் தெரிஞ்சுக்கலாம், எத்தனை சாப்ட்ரு, எத்தனை மார்க்குக்கு கொஸ்டின் பேப்பரு, ரெண்டு மார்க் எத்தனை, அஞ்சு மார்க் எத்தனை, பத்து மார்க் எத்தனை, கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் என்ன, எது எது முக்கியமான கேள்வி, எது எது நான் படிக்கணும், படித்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ரெப்ரசன்ட் பண்ணணும், எக்ஸாமுக்கு மொதல் நாளே எல்லாத்தையும் படிச்சுட்டு ஒரு தடவை ரிவிஷன் பண்ணணும், இதெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. கரெக்டுங்களா? ஒரு எக்ஸாம்னுட்டா இதெல்லாம் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்குது, இந்த வேலையெல்லாம் நான் சிறப்பாக செயல்படுத்தணுங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாத வேலை என்ன? கொஸ்டின் பேப்பர் எப்படி வரும்னு தெரியாது, ஈஸியாகவும் இருக்கலாம், கஷ்டமாகவும் இருக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஆன்சர் எழுதிட்டீங்கன்னா திருத்துறவங்க நீங்கள் நினச்ச மார்க் போடலாம், போடாமையும் இருக்கலாம். அந்த எக்ஸாமில் நீங்கள் தொண்ணூறு மார்க்குன்னு நினச்சிருப்பீங்க, வாங்கலாம், வாங்காமல் இருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து அந்த கொஸ்டின் பேப்பரு நீங்கள் ஆன்சர் எழுதுறது ப்ளஸ் அவங்க மார்க் போடுறத வச்சு தான் நடக்கும். இதெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. இப்போ புரியுதுங்களா? இதையெல்லாம் என்ன பண்ணலான்னா இறைவன் கிட்ட கொடுத்துடலாம். புரியுதுங்களா? அப்போது எந்த ஒரு வேலைன்னாலும் ரெண்டாக பிரிச்சுக்குங்க. நான் என்னென்ன செய்ய முடியும் அந்த வேலையை மட்டும் டெடிக்கேஷனாக செய்யுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஒன்று சொல்லட்டுங்களா? இன்னொரு உதாரணம் சொன்னால் இன்னும் ரொம்ப ஈஸியாக புரியும். ஒரு இன்டர்வியூ இருக்குங்க, ஒரு வேலைக்கு எடுக்கிறாங்க, ஒரு இன்டர்வியூக்கு அப்ளை பண்ணீங்க, இன்டர்வியூ வந்து நாளான்னைக்கு பத்து மணிக்கு கூப்பிட்ருக்காங்க. உங்கள் கண்ட்ரோலில் என்னென்ன இருக்குது? நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம், அது என்ன கம்பெனி, என்ன சம்மந்தமாக வேலைக்கு போகிறீங்க, என்னென்ன கேள்வி கேட்கலான்னு சொல்லி நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணலாம். நல்லா நம்ம கெத்தாக சொல்லணும், நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல பேண்ட்டு, கோட்டு, டையெல்லாம் இருந்தால் போட்டுக்கிட்டு எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுங்கிறத எவ்வளோ தூரம் நீங்கள் தைரியமாக பேசணுமோ அதை ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கலாம். எந்தெந்த கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போகலாம். டைமுக்கு பத்து மணிக்கு இன்டர்வியூனா ஒன்பதரை மணிக்கு அங்கே போய் நிற்கலாம். இதுதாங்க நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. நம்ம கண்ட்ரோல் இல்லாதது என்ன? அவன் என்ன கேள்வி கேட்பான்னு தெரியாது, எத்தனை கேள்வி கேட்பான்னு தெரியாது, நம்ம கேட்டால் சம்பளம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா தெரியாது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உடனே கொடுப்பானா ஒரு மாதம் கழித்து கொடுப்பானா தெரியாது, கஷ்டமான கேள்வி கேட்பானா ஈஸியான கேள்வி கேட்பானா எத்தனை கேள்வி கேட்பானா எதுவுமே எனக்கு தெரியாது, வேலை கொடுப்பானாங்கிறதும் தெரியாது. இதெல்லாம் வந்து நம் கண்ட்ரோலுக்கு அப்பாற்பட்டு நடக்கிற வேலை. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, என் கண்ட்ரோலில் என்ன வேலை இருக்கோ அதை மட்டும் கான்சன்ட்ரேஷனாக பண்ணுங்கள். நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இன்டர்வியூ நாள் அன்றைக்கி இருக்குது, நமக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ஈஸியாக கேள்வி கேட்பானா கஷ்டமாக கேள்வி கேட்பானா, இதெல்லாம் நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு குழப்பிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பய உணர்வு வந்துடும், ஒரு பதட்டம் வந்துடும். போயிட்டு அங்கே சரியாக ரெப்ரசன்ட் பண்ண மாட்டீங்க. தெரிஞ்ச கேள்வி கூட பதில் சொல்லாமல் வந்துடுவீங்க. எக்ஸாம் இருக்குது, அடுத்த வாரம் எக்ஸாமு, எல்லாம் படிப்பீங்க, கஷ்டமாக வந்துட்டால் என்ன பண்ணுறது, எனக்கு டீச்சர் மார்க் போடுவாங்களா, அந்த டீச்சருக்கு எனக்கு ஆகாது, இந்த மாதிரி நடக்க என்னோடய கண்ட்ரோலில் இல்லாத கேள்விகளை கேட்டு குழம்பிட்டு இருக்கிற அவசியம் தேவையில்லை. உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிற அந்த வேலையில் என்னென்ன இருக்கோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் டெடிக்கேஷனோடு பண்ணுங்கள். இந்த டெக்னிக் பேர் control technique. எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இதை செயல்படுத்தி பாருங்கள். எது எது உங்கள் கண்ட்ரோல் இல்லையோ அதை இந்த இறைவன்கிட்ட கொடுங்க. இறைவா, இந்த வேலையில் எனக்கு சிறப்பாக நடத்தி கொடு, உன்னால் மட்டும்தான் முடியும், நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக பேசுங்க. இந்த எக்ஸாம் நான் என்னோடய ப்ரிப்பரேஷன்லாம் சூப்பராக செயல்படுத்திகிட்ருக்கேன், நல்ல மார்க் வரணும், அந்த சூழ்நிலையை சிறப்பாக கொடு, கொஸ்டின் பேப்பர்லாம் ரொம்ப ஈஸியாக வரணும், அந்த சூழ்நிலையை சிறப்பாக கொடுன்னு சொல்லி இறைவன் கிட்ட கேளுங்க. ஏன்னா அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. ஸோ இவ்வளோ தாங்க இந்த டெக்னிக் வந்துங்க control technique. எந்த செயல்பாடுகளுக்கும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ரெண்டாவது டெக்னிக் ரொம்ப ரொம்ப சூப்பரான டெக்னிக்குங்க, மென்டல் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மென்டல் டிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னென்னாங்க, இப்போ உங்கள் ஃப்ரெண்டு வருவார், இந்த மாதிரிப்பா என் பையன் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணிட்டான்ப்பா, இருபது லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சுப்பா, என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா அப்படின்னு வருத்தப்படுவான். நீ ஏன்டா கவலைப்படுற, நீங்கள் ஐடியா சொல்லுவீங்க. அதான் அந்த வீடு ஒன்று இருக்குல்ல, நாற்பது லட்ச ரூபா இருக்குல்ல, விற்றுடு, இருபது லட்ச ரூபா கடனை கட்டிடு, இருபது லட்ச ரூபா பேங்க் போட்டு கம்முன்னு இருக்க வேண்டியது தானே, இதுக்கு ஏன் டென்ஷன் ஆகிற அப்படின்னு ஐடியா சொல்லிடுவீங்க. ஆனால் உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும், சொல்யூஷன் பண்ண தெரியாது. புரியுதுங்களா? அதாவது மற்றவனுக்குன்னா பிரச்சனைக்கு ஈஸியாக சொல்யூஷன் உங்களால் சொல்ல முடியும், உங்கள் பிரச்சனைக்கு உங்களால் சொல்யூஷன் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, பிரச்சனைக்குள்ளே மூழ்கி போயிருப்பீங்க.
இன்னொருத்தன் பிரச்சனை வந்து கேட்கும் பொழுது புதுசாக உங்களுக்கு தெரியும், ஈஸியாக சொல்யூஷன் சொல்லிடுவீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனைக்கு உங்களால் சொல்யூஷன் கொடுக்க முடியாது. இந்த மென்டல் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொன்னால் எந்த பிரச்சனை நடந்தாலும் மூணாவது மனுஷன் பிரச்சனை மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ், மனதளவில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி நின்று அந்த பிரச்சனையை வேடிக்கை பாருங்கள். எந்த எமோஷனும் வேணாம், பிரச்சனை நடந்து போச்சு, அதுக்கு சொல்யூஷன் தான் வேணும். அந்த மென்டல் டிஸ்டன்ஸ்னால் ஒரு இடைவெளி விட்டு எமோஷனல் பேலன்ஸ் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பிரச்சனையை தள்ளி வச்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சொல்யூஷன் வரும். ஒரு சிம்பிளான சொல்யூஷன் சொல்லட்டுங்களா? எல்லாருக்குமே பிரச்சனைக்கு தீர்வு தெரியுங்க. ஆனால் என் பிரச்சனைக்கு தான் தீர்வு தெரியாது, மற்றவங்க பிரச்சனைக்கு எல்லாருக்குமே தீர்வு தெரியும். இதுதாங்க உண்மை. எப்போ ஒருத்தன் அந்த பிரச்சனையை தன் பிரச்சனை இல்லைன்னு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி வச்சு வேடிக்கை பார்க்குறானோ அவனுக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு உடனடியாக கிடைக்கும். இந்த ஸ்டெப்பை, ரெண்டாவது ஸ்டெப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுங்கள். மூணாவது ஸ்டெப்பு சூப்பரான மெத்தடுங்க. எல்லாருக்கிட்டையுமே இன்றைக்கி செல்ஃபோன் இருக்குது இல்லையா? வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் ஒன் ஹவருக்கு ஒரு தடவை அலாரம் வச்சுக்கோங்க. அலாரம் வச்சுட்டு எவ்ரி ஒன் ஹவர் கிராட்டிடியூட், அஞ்சு விஷயங்களுக்கு பாசிட்டிவாக கிராட்டிடியூட் பண்ணுங்கள். கிராட்டிடியூட்னா என்னங்க? நன்றி உணர்வு. இறைவா எனக்கு நல்ல உடம்பை கொடுத்துருக்க, ரொம்ப நன்றி, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அஞ்சு விஷயங்கள். இறைவா என் உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சிறப்பாக செயல்பட்டுருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறேன், நீ தான் எனக்கு எல்லாமே நல்லது செஞ்சிட்ருக்க, எனக்கு அற்புதமான தொழில் அமைச்சு கொடுத்துருக்க, எனக்கு நல்ல லாபம் வந்துட்டுருக்கு, அற்புதமான வேலையை கொடுத்துருக்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் கணவர் ரொம்ப நல்லவர், என்கிட்ட அன்பாக இருக்கார். இதில் ஒன்லி பாசிட்டிவ் மட்டும் கேளுங்க. பிரச்சனை இருக்கிறது அதை டீல் பண்ணுறது அடுத்த வீடியோ. உங்களுக்கு என்ன தேவையோ பாசிட்டிவாக எவ்ரி ஒன் ஹவர் ஒரு அலாரம் வச்சுட்டு நன்றி உணர்வை செலுத்திட்டே இருங்க. அஞ்சு அஞ்சு விஷயங்கள், எந்த அஞ்சு விஷயங்களாக இருந்தாலும் பரவாயில்ல. சாப்பாடுக்கு நல்ல உணவு கிடைச்சாலும் நன்றி சொல்லுங்கள். ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெண்டு உங்ககிட்ட பேசினாலும் நன்றி சொல்லுங்கள். உங்ககிட்ட இருக்கிற சட்டை எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். மெயினாக இந்த இடத்துல நமக்கு வருமானம் வருகின்ற பணம் கொஞ்சமாக கூட வரலாங்க. அதுக்காக என்ன பணம், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், பணம் கம்மியாக தான் வருதுன்னு வருத்தப்படாமல் என்ன பணம் வருதோ அந்த பணத்துக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். அதே மாதிரி பொருள், நம்மக்கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது, டூ வீலர் இருக்கலாம், பைக் இருக்கலாம், கார் இருக்கலாம், செல்ஃபோன் இருக்கலாம், சட்டை இருக்கலாம், எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? அதேமாரி நபர்கள், உங்கள் அப்பா, அம்மா, பொண்டாட்டி, புள்ள, ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் ஓனரு, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லுங்கள். இதை வந்து எவ்வரி ஒன் ஹவர் ஒரு அஞ்சு விஷயங்களுக்கு சொன்ன விஷயங்களே சொல்லாமல் புதுசு புதுசாக நன்றி சொல்லிகிட்டே வாங்க. மூணே நாளில் ரிசல்ட் வரலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்தே தீரும். நாலாவது விஷயம் செல்ஃப் அப்பாலஜி.
இது வந்துங்க self forgiveness. அதாவது என்னென்னங்க, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, ஓ இந்த தப்பு என்னால் தான் நடந்ததா, இந்த மிஸ்டேக் என்னால் தான் நடந்துச்சான்னு சொல்லிட்டு ஒரு கில்ட்டி ஃபீலிங், ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கீங்க. அந்த குற்ற உணர்ச்சி நமக்கு தேவையில்லைங்க. நடந்து நடந்து போச்சு, ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அதுக்கு நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு சொல்லி அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் இருக்காதீங்க. அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் இருக்க இருக்க லைஃப் ஃபுல்லாக நமக்கு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனே வராது. நடந்து முடிஞ்சு போச்சு. அந்த கில்ட்டி ஃபீலிங்க்கு இறைவன்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எப்படி கேட்கலாம்? சரி ஓகே இறைவா, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், நான் இதை நான் உணர்ந்துட்டேன், என்னை நீங்கள் மன்னிச்சிட்டீங்க, நான் ரொம்ப நலமாக இருக்கேன், எனக்கு சூப்பரான சான்ஸ்லாம் கொடுத்துட்டே இருக்கிறீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கில்ட்டி ஃபீலிங்கை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் ஒரு மூணு நாள் செயல்பட்டால் போதும். அந்த கில்ட்டி ஃபீலிங் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா இந்த குற்ற உணர்ச்சி இருந்ததுன்னு வச்சிங்களேன், நம்ம ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால் இந்த கில்ட்டி ஃபீலிங் நடந்துருச்சு, சரி இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டாச்சு, இறைவன் என்னை மன்னிச்சிட்டாரு, என்னை வந்து மன்னிச்சு எனக்கு நல்ல சூழ்நிலையை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக அஃபர்மேஷன் போடுங்க. இதுக்கு பேர் வந்து செல்ஃப் அப்பாலஜி, self forgiveness. இது வந்து நாலாவது டெக்னிக். அஞ்சாவது டெக்னிக் ரொம்ப ஈஸியானதுங்க, ப்ரேயர், அஃபர்மேஷன். இப்போ நாலு டெக்னிக் நீங்கள் சூப்பராக முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசு நைன்ட்டி பர்சன்ட் தெளிவாயிடுங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்க? Control technique. ரெண்டாவது மென்டல் டிஸ்டன்ஸ், கொஞ்சம் பிரச்சனையை தள்ளி வச்சு நீங்கள் பார்க்க சொல்லியிருந்தேன். மூணாவது கிராட்டிடியூட், ஓ எவ்ரி ஒன் ஹவர் ஒரு அஞ்சு விஷயங்களுக்கு கிராட்டிடியூட். நாலாவது விஷயம் செல்ஃப் அப்பாலஜி, நான் தான் செஞ்சேன் அப்படின்னு அந்த காரணமாக இருந்தால் கூட அந்த கில்ட்டி ஃபீலிங்கை கிளியரன்ஸ் பண்ணுறீங்க. அஞ்சாவது விஷயம் ப்ரேயர். உங்களுக்கு என்ன தேவைகளோ பாசிட்டிவாக கேளுங்க. ஒரு வேலை வேணுமா, ஒரு தொழில் வேணுமா, இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானம் கூடிய வரக்கூடிய சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துருக்கிறார், இறைவனுக்கு நன்றி. ஒரு சொத்து விஷயம் கோர்ட்டில் கேஸில் இருக்குது, என்ன ஆகுதுன்னு தெரியல, உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஜட்ஜுக்கும் தெரியாது, ஆப்போசிட் பார்ட்டிக்கும் தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் நான் சந்தோஷப்படுற மாதிரி அந்த லேண்டு விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். இல்லையா இன்னொன்று கூட சொல்லுங்கள், நான் சந்தோஷப்படுற மாதிரி அந்த லேண்டு விஷயத்தில் சிறப்பாக அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துட்ருக்காரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக உங்கள் தேவைகளை கேளுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீருங்க. இந்த அஞ்சு விஷயங்களை மட்டும் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் மனசு வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். உங்கள் மனசு ஒன்ஸ் ஃப்ரெஷ் ஆகிடுச்சுன்னா என்ன தெரியுங்களா நடக்கும்? ஒரு மிராக்கிள் நடக்குங்க. என்ன தெரியுங்களா நடக்கும்? உங்கள் மனசு வந்துங்க ஒரு சின்ன நாய்க்குட்டி மாதிரி, நீங்கள் சொல்கிறது எல்லாம் கேட்குங்க.
ஓகேங்களா? நம்மளாம் என்னென்னா அந்த நாய்க்குட்டியை சொறி நாய் மாதிரி வச்சுருக்கிறோம். அதனால தான் நீங்கள் எதை கேட்டாலும் நடக்கிறதில்ல, பிரச்சனையாகவே வந்துட்டுருக்கு. உங்கள் மனசு தெளிவில்லைன்னா அது சொறி நாயாக இருக்குது. புரியுதுங்களா? நீங்கள் எதை கேட்டாலும் கொடுக்குறதில்ல. பழைய நினைவுகள் அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நடந்ததை நினச்சிக்கிட்டே கஷ்டப்பட்டுக்கிட்டே வருத்தப்பட்டுக்கிட்டே வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த அஞ்சு விஷயங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்கள் மனசு ஒரு குட்டி நாய்க்குட்டி ஆகிடும். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அப்படியே கேட்குங்க. இது வேணும் அது வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை வந்து பார்த்துட்டு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை விட பத்து மடங்கு கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க. இவ்வளோதாங்க பேசிக் கான்செப்ட்டு. இந்த ஒரு வீடியோ போதுங்க, உங்கள் வாழ்க்கையை ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம். ஸோ உங்கள் மனசை நீங்கள் குட்டி நாய்க்குட்டியாக வச்சுக்கிறீங்களா இல்லை வெறி நாயாக வச்சுக்கிறீங்களாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இதை செயல்படுத்துறதுல ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கிறேனோ உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். நலமாக அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சிறப்பான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.